ஓட்ஸ், முட்டை மற்றும் பால் தோசை எளிதானது மற்றும் மிகவும் சுவையானது. செய்முறை: முதலில் ஓட்ஸை சிறிது நேரம் ஊற வைக்கவும். ஒரு பாத்திரத்தில் ஊற வைத்த ஓட்ஸ், முட்டை, பால், நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, உப்பு மற்றும் மிளகாய் தூள் சேர்த்து நன்றாக கலக்கவும். இந்த கலவையை தோசை மாவு பதத்திற்கு கொண்டு வரவும். தோசைக்கல்லை சூடாக்கி சிறிது எண்ணெய் தடவவும். தயார் செய்த மாவை தோசைக்கல்லில் ஊற்றி மெல்லிய தோசையாக பரப்பவும். ஒருபுறம் வெந்ததும் மறுபுறம் திருப்பி போட்டு வேக வைக்கவும். சுவையான ஓட்ஸ் முட்டை பால் தோசை தயார். இந்த சுவையான மற்றும் ஆரோக்கியமான ஓட்ஸ் முட்டை பால் தோசையை சட்னி அல்லது சாம்பாருடன் பரிமாறலாம். இது போன்ற தகவல்களை தினமும் தெரிந்து கொள்ள எனது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் லைக் அண்ட் ஷேர் செய்யவும். நன்றி.